அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில மாட்டிக்கிட்டேன். இப்போ அந்த பிரச்சனை இல்லை, எல்லாமே முடிஞ்சிச்சு. இனி பிரைஸுக்கு உண்டான விஷயங்கள் நம்ம தேர்ந்தெடுத்து கொடுக்க போறோம். ஆனாலும் கூட ஒரு 2 பேர் நான் இதையும் வழமையாக வச்சிருக்கிறேன். எனக்கு ரொம்ப என்ன ரொம்ப கவர்ற மாதிரி உண்டான பேச்சுக்களோ மற்றவைகளோ இருந்தா உடனடியாக அவங்கள கண்ணியப்படுத்தி பாராட்டி அந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு பரிசு கொடுக்கணும்னு நினைப்பேன். நீங்க அனுமதி கொடுத்தா ஒரு சின்ன கிஃப்ட் ஒரு 2 பேருக்கு நான் கொடுக்கணும்னு விரும்புறேன். நீங்க தப்பா உங்களுக்குள்ள இது வந்துடக்கூடாதுல்ல, ஏன் பழக்கம் இது. இது வந்து எல்லாம் போயிட்டாங்களோ? சரி சரி, போகாம இருந்தா முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி, அப்துல் காதிர் ஜீலானின்னு ஒரு பையன், அவர் இருக்கிறாரா? இல்ல. சரி, இவர்கிட்ட நான் பார்த்த ஸ்பெஷாலிட்டி மற்ற பிள்ளைகளை விட இந்த பையன்கிட்ட தலப்பா கட்டிட்டு சின்ன பிள்ளையா இருந்தார், குள்ளமா இருந்தார் அப்துல் காதிர் ஜீலானி. இவர்கிட்ட நான் பார்த்த விஷயம் என்னன்னா, மற்ற எந்த பிள்ளைகள்கிட்டையும் 48 பேர்ல 47 பேர்கிட்ட இல்லாத ஒரு தனித்தன்மை அப்துல் காதிர் ஜீலானிகிட்ட இருந்துச்சு. அது என்னன்னா, ஒவ்வொரு ஹதீஸையும் துண்டு துண்டா சொல்லி மனப்பாடமா சொல்லி அர்த்தம் வச்சான். நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்தார்கள் இதை. இந்த இது யார்ட்டுமே இல்லை. பொதுவாக என்ன செய்வோம் அப்படின்னா, ஒரு ஹதீஸை மொத்தமாக சொல்லிட்டு மொத்தமாக அர்த்தம் சொல்லிட்டு போயிடும். இதுதான் 47 பிள்ளைங்கள்ட்ட இருந்துச்சு. ஆனால் இவர்கிட்ட பார்த்த விஷயம், அதனால இவர் ஃபர்ஸ்ட் வருவார்னு கண்டிப்பாக எய்ம் பண்ணாதீங்க, இவர் முன்னாடி வந்துருவாருன்னு எய்ம் பண்ணாதீங்க. நான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், ஒரு விஷயம் ஒருத்தர்கிட்ட இருக்கும், வேறு சில விஷயங்கள் இல்லாததுனால அவருக்கு பரிசுகள் கிடைக்காத வாய்ப்பு கூட இருக்கலாம். ஒன்று இவர். இன்னொன்று கடைசியா இப்ப பேசினார் ஆரிஃப், 45வதா கவிதை மலை பொழிந்தார். போயிட்டார் அவரும்? அவர் இல்லை. ரைட், அல்ஹம்துலில்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லகத் கான லக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. ஸதகல்லாஹுல் அஸீம். கால நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தரக்து ஃபீக்கும் அம்ரைன் லன் ததில்லு மா தமஸ்ஸக்தும் பிஹிமா கிதாபல்லாஹி வ சுன்னத ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பேரன்பும் பெரும் கருணையும் கொடையுமிக்க பேருபகாரியான அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ். நமது நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தபா தாபிஈன்கள், அப்தால்கள், அவுலியாக்கள், உலமாக்கள், சுகதாக்கள், சாலிஹீன்கள் நம் அனைவரின் மீதும் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ஆமீன். காலத்திற்கேற்ற அருமையான தலைப்பு, இறுதி நபியின் வழியும் இன்றைய இஸ்லாமியர்களின் நிலையும். ஹைருல் ஹதி ஹதியு முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வழிமுறைகளில் சிறந்த வழிமுறை, நடைமுறைகளில் சிறந்த நடைமுறை. இறுதி நபியின் வழி நம்முடைய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த வழி. அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வை பிரியப்படுபவர்களா, நேசம் கொள்பவர்களா? ஃபத்தபியூனி, என்னை பின்பற்றுங்கள், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுங்கள், ரசூலின் வழிமுறையை பின்பற்றுங்கள். ரசூலின் வழிமுறை பல வழிமுறை இருந்தாலும் ஒரு வழிமுறை ஒரு சுன்னத் இவ்வுலகிலும் கண்ணியத்தை தரும், கபரிலும் கண்ணியத்தை தரும், மறுமையில் ஈடேற்றத்தை தரும். நம்முடைய உடலை விட்டு ரூஹ் பிரிந்து விட்டால் நம்முடைய ஜுப்பா தொப்பி எல்லாம் எடுத்து விடுவார்கள். வெள்ளை ஆடை, கஃனாடை. ஆனால் ஒன்று மட்டும் யாரும் தொட முடியாது, தொடவும் கூடாது. அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். கஷ்ஷ ஷவாரி, மீசையை கத்தரியுங்கள். அஃபல் ஹியா, தாடியை வளர விடுங்கள். ஹாலிஃபுல் முஷ்ரிகீன், முஷ்ரிகீன்களுக்கு மாற்றம் செய்யுங்கள். நபி அவர்கள் கட்டளையிடுகிறார்கள், அஃபல் ஹியா, தாடியை வளர விடுங்கள். 1400 வருடத்திற்கு முன்னால் நம்முடைய தலைவர் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்கள், தாடியை நெறியுங்கள் என்று. ஆனால் இன்றைய நம்முடைய இஸ்லாமிய சமூகம் சிறுநீர் கழித்து சுத்தம் செய்யாதவன் இவன் ஒரு படத்தில் தாடி வைத்து விட்டான். நாங்கள் தாடி வைக்கின்றோம், தாடி ஸ்டைலாக மாடலாக வைத்துக் கொண்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்த வழிமுறையை அவமதிக்கின்ற சூழ்நிலை இன்றைய சூழ்நிலை. இமாம் தபரி ரஹ்மத்துல்லாஹி கூறுகிறார்கள், ஈராக்கிலிருந்து இரண்டு மனிதர்கள் நபியின் சமூகத்திற்கு வருகை தருகிறார்கள். நபி அவர்கள் அவர்களை பார்க்கிறார்கள். கதா அஃபா ஷாரிபஹு வ அஃபா லிஹியதஹு, முரட்டு மீசையை வைத்துக் கொண்டு தாடியை மலித்துக் கொண்டு வந்தார்கள். நபி அவர்கள் பார்த்து வெறுத்து கேட்டார்கள், மன் அமரக பிஹாதா, உங்களுக்கு இப்படி செய்ய யார் கூறியது? பெண்ணை போன்ற முகத்தில் முடியில்லாமல் மலித்து வருவதை உங்களுக்கு யார் கூறியது? கால ரப்பி, எங்களின் அரசன், எங்களின் நாட்டின் அரசன் எங்களுக்கு கூறினான் என்று ஈரானியர்கள் கூறினார்கள். லா கின்ன ரப்பி அமரனி, எங்களுடைய அரசனான அல்லாஹ் எங்களுக்கு என்ன கட்டளையிட்டிருக்கிறான் தெரியுமா? அஃபா ஷாரிபு வ அஃபா லிஹியதஹு, மீசையை கத்தரிக்கவும் தாடியை வளர விடுங்கள் என்பதை நபி அவர்கள் கூறினார்கள்.
நபியின் தாடி எப்படி இருந்தது தெரியுமா? கானத் லிஹியத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் பைனி ஹாதிஹி வ ஹாதிஹி அலா சத்ரிஹி. இந்த காதிலிருந்து இந்த காது வரை நெஞ்சின் மீது படர்ந்திருக்கும் என்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அஹ்பல் லிஹ்யா, தாடியை வளர விடுங்கள் என்று கட்டளையிடுகிறார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நபி இமாம் தப்ரி ரஹ்மத்துல்லாஹி, அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி, இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி, இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி, இமாம் அஹ்மத் இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி, நான்கு இமாம்களும் இத்திஃபாக்காக ஒரு சேர தாடி எடுப்பது ஹராம், தாடியை மடிப்பது பச்சை ஹராம் என்பதாக கூறியிருக்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய உரையாடலை அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கூறுகிறார்கள், என் தாயின் மகனே, என் தாடியை பிடிக்காதீர். தாடி என்பது நமது நபி மட்டும் வைத்ததல்ல, எல்லா நபிமார்களின் சுன்னத்தாகும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தலைமுடி எப்படி இருந்தது தெரியுமா? கான ஷஅரு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலா நிஸ்ஃபி உதுனைஹி. நபி அவர்களின் முடி காதின் சோனை பகுதி வரை இருந்ததாகவும் இன்னும் பிடரி வரை இருந்ததாகவும் ஹதீஸில் கூறப்படுகிறது. நபி அவர்களின் முடி ஒரே மாதிரியாக இருந்தது, கூடுதல் குறைவு இல்லாமல் இருந்தது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய இஸ்லாமிய வாலிபர்கள் வயது விதிவிலக்கு இல்லாமல் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தலையில் ஒரு புறம் முடி வைத்துக் கொண்டு மறுபுறம் வலித்து விடுவது, தலையில் கோடு போடுவது, தலையில் டிராகன் வரைவது போன்று தலையை கந்தரகோலமாக ஆக்குகிறார்கள். ஆனால் இன்றைக்கு நம்முடைய உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை நபியின் சுன்னத்திற்கு ஏன் இப்படி வெட்டுகிறார்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நஹா அனில் கஸீ, ஒரு புறம் வலித்து மறுபுறம் முடியை விடுவதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடை செய்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன்.